அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் இன்ப இயலில் நம் 26வது அதிகாரமான அறிவின்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அறிவின்மை உடையோர் அறிவுடையோரை போன்று அடக்கமாக இரார் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். கல்வி கற்றவர்கள் எப்படி இருப்பார்கள், கல்வி கற்காதவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். அதாவது பனை மரத்தில் நீர் வற்றிய ஓலை காற்றில் கலகலக்குமாம். அதுபோல கல்வி கற்காதவர்கள் ஏதாவது ஒன்று உரைத்துக் கொண்டே இருப்பார்களாம். ஆனால் பனை மரத்தின் மேலிருக்கும் பச்சோலை காற்றில் சலசலப்பு கொள்ளாமல் இருக்குமாம். அதுபோல்தான் கற்றறிந்த நாக்கினை உடையவர்கள் தன் பேச்சு எடுபடாமல் போய்விடுமோ என்று அஞ்சி எதையும் சொல்லாமல் இருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 256. கற்றறிந்த நாவினார் சொல்லார் தம் சோர்வஞ்சி மற்றையர் ஆவார் பகர்வர் பனையின் மேல் வற்றிய ஓலை கலகலக்கும் எஞ்ஞான்றும் பச்சோலைக் கில்லை ஒலி. அறிவு இல்லாதவர்கள் எப்பொழுதும் ஆரவாரித்துக் கொண்டிருப்பர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.